சிவன் சேவடி போற்றி.
போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, ஆணித்திங்கள் பதினேழாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை, தசமி காலை பதினொன்றரை மணி வரை, அஸ்வனி காலை எட்டு மணி வரை, தொடர்ந்து பரணி விண்மீன். அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து எழுநூத்தி எண்பத்தி ஏழாவது திருக்குறள். அழிவினவை நீக்கி ஆருய்த்து அழிவின்கண் அல்லல் உழப்பதாம் நட்பு. ஆணித்திங்கள் இரட்டையர் வடிவ மிதுன வீடு திரு கானப்பேராம் காளையார் கோயில் மூன்றாம் திருமுறை. மானமாமடப்பிடி வன்கையால் அழகிட காணமார்கடகரி வழிபடும் காணப்பேர் ஊனமாமுடம்பினில் உருவினி கெட எண்ணில் ஞானமாமலர்கொடு நணுகுதல் நன்மையே. திங்கட்கிழமை நான்காம் திருமுறை. ஏழு கோலாம் அவர் ஊழி படைத்தன ஏழு குலாம் அவர் கண்ட இருங்கடல் ஏழு குழாம் அவர் ஆளும் உலகங்கள் ஏழு குழாமிசையாக்கினதாமே. நிழல்கோள் கேது திருக்காளத்தி மூன்றாம் திருமுறை. ஆறும் எதிராதவழியாகிய சலந்தரனை ஆழியதனால் ஈரும் வகை செய்து அருள் புரிந்தவன் இருந்த மலை தன்னை வினவில் ஊரு மரப மொழி கொள் மாமணி உமிழ்ந்தவை உலாவி வரலால் காரில் கடிந்து கனகமென விளங்கும் காளத்தி மலையே. துறைசை நமசிவாயமூர்த்தியடிகள், பெருவளநல்லூர் நந்தியடிகள், வடுகநம்பிகள், காலங்கி நாதசித்தர், கைலை குருமணி உருத்திர பசுபதியார், வள்ளிமலை திருப்புகழ் சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திரு ஒற்றியூர், திருநள்ளாறு, திருவிடைமருதூராதிய தலங்களோடும் தொடர்புடைய புரவி வடிவ அஸ்வனி விண்மீன் முதலாம் திருமுறை. கலைமலி விரலினர் கடியதொர் மழுபொடும் நிலையினர் சலமகள் உளவிய சடையினர் மலைமகள் முளையினை மருவிய வடிவினர் இளைமலி படையவர் இடமருதே இடமிடை மருதே. அவனவளது எனும் அவை மூவினமிகின்றொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துலதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் ஏழு. காணி ஈது எமது இடம் ஈது என மனை கருதி மண்ணாகினாய் நானிலாய் மட நெஞ்சமே உடல் ஈது நமதிடம் மலையென்றால் பேணவும் படுமே இதற்கு இடமதாம் பிரிதி வீதனை நாகப்பூனி நான் திருச்சரணமே உயிர்க்கெலாம் புகலிடம் அது தேரே. கைலை குருமுனி அருளிய சாந்தலிங்கர் பதிற்று தந்தாதி. அருள் சேர்குமார தேவரெனும் அருமைச் சீடராரூரில் இருள் சேர்விணக்கல் வீர சைவம் அருளது எனவே மனம் வருந்தி மருளேல் தேரோடாதென வருந்து அன்பர்கள் வீர சைவம் அருளென்று எத்தனின் வழிதுணையே ஆழித்தேரங்கு ஓடியதே என போதி துதித்து வணங்குகின்றோம். போற்றியோம் நம சிவாய்.